நிறைய விதிகள் கொடுத்துருக்காரு. வாஸ்துல வந்து எவ்வளவு எளிமையா பயன்படுத்துறது அப்படிங்கிற விதிகளை ஐயா கொடுத்துருக்காப்புல. ஐயாவோட அனுபவம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருட அனுபவம் இருக்கு. அதனால அவர்கிட்ட இந்த தடவை இந்த வாஸ்தை பத்தி, தென்கிழக்கு வாஸ்து அப்படிங்கிறத பத்தி ஒரு விளக்கம் ஐயாட்ட கேட்கலான்னு இந்த டெமோ கிளாஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அது எல்லாரும் நம்ம ஜோதிடர்களும் சரி மற்றவர்களும் அதை பார்த்து பயன்பெறணும்னு கேட்டுக்கோங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா, கேக்குதுங்களா ஐயா?
ஆ கேக்குது கேக்குது வணக்கம்.
ஆ ஐயா வணக்கம். வகுப்பை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்டார்ட் பண்ணலாங்களா? சரிங்க, சரி. அனைவருக்கும் வணக்கம்.
ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.
சித்தர்களுடைய ஆசியுடனும் சித்தர்களினுடைய ஆசியுடனும் குலதெய்வத்தினுடைய ஆசியுடனும் இன்னைக்கு இந்த தென்கிழக்கு வாஸ்து அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேச இருக்கிறோம். பொதுவாகவே வாஸ்து அப்படிங்கிறது என்னன்னு நம்ம சொ சொல்றதுக்கு முன்னாடி இந்த வாஸ்துனுடைய தத்துவத்தை நாம் வந்து லைட்டா தெரிஞ்சுக்கலாம். இந்த வாஸ்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சபூதத்தை அடிப்படையாக கொண்டதுதான் இந்த வாஸ்துனுடைய தத்துவம். இந்த வாஸ்து jothidam போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஆதாரம் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் தான் ஆதாரம். அவர்களுடைய அடிபற்றி அவர்களுடைய நூல்களின் வாயிலாக எடுக்கப்பட்ட சில வகை விஷயங்களையும் ஓலைச்சுவடியின் வாயிலாக எடுக்கப்பட்ட சில வகையான விஷயங்களையும் தொகுத்து தான் நம்ம இந்த வாஸ்து அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து பேச இருக்கின்றோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம தென்கிழக்கு வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பேச இருக்கிறோம். இந்த தென்கிழக்கு வாஸ்து அப்படின்னா ஆஹ் என்ன அப்படிங்கிறது, அந்த தென்கிழக்கு வாஸ்து பாதிப்படைந்தால் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், அந்த தென்கிழக்கு வாஸ்துல என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடாது என்பது போன்ற விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச இருக்கின்றோம். அப்ப அதனால என்ன பாதிப்புகள் ஏற்படும் போன்ற விஷயங்களை நம்ம பேசலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பொதுவாகவே இந்த தென்கிழக்கு மூலை அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு மூளை தான். எப்படின்னா அது அக்னி மூளை நம்ம சொல்லுவோம். இந்த அக்னி மூலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையை விட கொஞ்சம் தாழ்ந்ததாக இருக்க வேண்டும். வடமேற்கு அதே மாதிரி வடகிழக்கு இந்த இரண்டு மூலைகளை விட கொஞ்சம் உயரமாக இருக்க வேண்டும். இதுதான் அந்த தென்கிழக்கு மூலையினுடைய லட்சணம், புரியுதுங்களா? இதற்கு மாறாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு அதுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து கரெக்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்ப இந்த தென்கிழக்கு மூலை அப்படிங்கிறது இந்த அளவு உயரத்தில் இருக்க வேண்டும், புரியுதுங்களா? முதல்ல. அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா இந்த தென்கிழக்கு மூலையில என்னென்ன விஷயங்கள் வரணும் முதல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அது நமக்கு வர வேண்டியது வந்து சமையலறை தாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னைக்குமே நம்ம. ஏன்னா சமையலறை தான் அந்த இடத்துல வரத்துக்குண்டான ஒரு வாய்ப்பு இருந்தால்தான் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற அந்த உயிர்கள் நல்ல ஒரு சுபிட்சமாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். அப்படி மாறாக இருக்கும் பொழுது அது என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நான் போக போக நான் அதை சொல்றேன். இந்த தென்கிழக்கு மூலையில ஃபர்ஸ்ட் சமையலறை வரலாம். சரி, அதை விட அடுத்த சமையலறை வைக்க முடியல, வேற அறைகள் வரலாமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா வரலாம். அது வரவேற்பறை ஹாலில் கூட அந்த இடத்துல நம்ம வச்சுக்கலாம். அடுத்தபடியாக சாப்பிடும் அறை, அதாவது டைனிங் ரூம் சொல்லப்படுகின்ற சாப்பிடும் அறை கூட அந்த இடத்துல நம்ம வச்சுக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி அந்த தென்கிழக்கு மூலையை ஒட்டாம கொஞ்சம் தள்ளி குளியல் அறை, பாத்ரூம் இது மாதிரியான விஷயங்களை அங்கே நம்ம வைத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரியான அறைகளை வைத்தாலும் ஆனால் இதில் முதல் தரமாக நம்ம தேர்ந்தெடுப்பது பார்த்தீங்கன்னா சமையலறை தான். ஏன்னா இந்த சமையலறை வைக்கும் பொழுதுதான் உங்களுக்கு வாழ்வு வந்து சிறக்கு அப்படின்னு நம்ம வாசல நம்ம சொல்றோம். சரிங்க, இதெல்லாம் நம்ம வச்சுட்டோம். என்ன விஷயங்கள் இந்த அறை இந்த திசையில வந்து வரக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்ம அதற்கு முன்னாடி அந்த திசைகளுக்கு எந்தெந்த பகுதி உச்ச பகுதி, எந்த பகுதி நீச்ச பகுதி அப்படின்னு ஒரு சின்ன விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை பத்தி நம்ம தெளிவா பேசலாம். புரியுதுங்களா? பொதுவாகவே இந்த தென்கிழக்கு மூலை அப்படிங்கிறது கிழக்கு அக்னி, தெற்கு அக்னி அப்படின்னு ரெண்டு வகையா நம்ம வந்து பிரிக்கிறோம். கிழக்கு அக்னி உங்களுக்கு வந்து நீச்ச பகுதியாக இருக்கும், தெற்கு அக்னி வந்து உங்களுக்கு உச்ச பகுதியாக இருக்கும். புரியுதுங்களா? ஏன்னா அந்த திசைகளில் இந்த சைடு, அதாவது தெற்கு பக்கம் இருக்கின்ற தென்கிழக்கு மூலை பகுதி சைடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உச்ச பகுதி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த சைடு கிழக்கு பக்கம் இருக்கின்ற அந்த பகுதியை வந்து நீச்ச பகுதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்ப இந்த உச்ச நீச்சம் தெரிந்தால்தான் நம்ம அந்த தெற்கு பார்த்த மனைக்கு எப்படி நம்ம வாசல் படி வைப்பது, அதே மாதிரி கிழக்கு பார்த்த மனைக்கு எப்படி வாசல் படி வைப்பது, தலைவாசல் நான் சொல்றேன் வைப்பது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அப்ப இந்த தென்கிழக்கு பகுதியில இப்படி உச்ச பகுதி இந்த சைடு கிழக்கு பகுதி பகுதியில் இருக்கிறது வந்து நீச்ச பகுதியாக இருக்கிறது, அந்த தெற்கு பகுதி உச்ச பகுதியாக இருக்கிறது. புரியுதுங்களா? அப்ப இதுல தலைவாசல் எந்த இடத்துல வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தெற்கு பார்த்த வீட்டுக்கு இந்த தென்கிழக்கு பகுதியில நம்ம வந்து தலைவாசல் அமைச்சுக்கலாம். ஏன்னா இது என்னென்ன விஷயங்கள் இங்க வரணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம தெற்கு பகுதியில நம்ம தலைவாசல் நம்ம அமைச்சுக்கலாம். அதே மாதிரி வடக்கு பகுதியில, அதாவது சாரி கிழக்கு பகுதியில வந்து தலைவாசல் வந்து வரக்கூடாதுங்க. கிழக்கு அக்னியில நம்ம தலைவாசல் வரக்கூடாது. அப்படி மாறாக இருக்கும் பட்சத்தில் தான் பல பிரச்சனைகள் வருகின்ற ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இதன் மூலமாக ஏற்படுகிறது. அதனால தெற்கு அக்னியில நம்ம தலைவாசல் நம்ம வச்சுக்கலாம். புரியுதுங்களா? அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா இந்த ரூமை ஒட்டி இந்த திசையை ஒட்டி என்னென்ன விஷயங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே இந்த செப்டி டேங்கு அந்த சைடில் இருக்கக்கூடாதுங்க தென்கிழக்கு பகுதியில. அதே மாதிரி வாட்டர் டேங்கு அந்த பக்கம் நம்ம கட்டக்கூடாது. அதே மாதிரி ஆஹ் இந்த போர் போடுறோம் இல்லைங்களா, போரு, கிணறு, ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அந்த சைடில் வந்து நம்ம வச்சுக்க கூடாது. அது வச்சிங்க அப்படின்னா அந்த தென்கிழக்கு மூலையானது பாதிக்கப்பட்டு பல்வேறு வகையான பிரச்சனைகள் ஏற்படுத்தும். இப்ப நாம இந்த தென்கிழக்கு மூலையில என்னென்ன விஷயங்கள் வர வேண்டும், என்ன விஷயங்கள் வரக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பேசணும். இதற்கு இதற்கு இந்த பிரச்சனைக்கு நம்ம அதாவது இந்த தென்கிழக்கு மூலையில மாறாக வருதுன்னு வச்சுங்களேன், இப்ப சொன்ன விஷயங்களுக்கு மாறாக இருக்குதுன்னு வச்சுங்களேன், அப்ப உங்களுக்கு பல்வேறு வகையான பிரச்சனைகள் வருது. ஏன்னா இந்த தென்கிழக்கினுடைய வாஸ்து அதிபதி அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்னி பகவான் இருக்கிறாரு. அதே மாதிரி நம்ம நவக்கிரக அதிபதி அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவான் இருக்கிறாரு. இப்ப இதனுடைய தன்மை என்ன அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. இதுல அதாவது நவக்கிரக அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன். இந்த சந்திரனுடைய தன்மை அப்படின்னு பார்க்கும் பொழுது அதனுடைய குணநலங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஒரு தாயை போன்ற தன்மை உடையவர் சந்திரன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நிலை நினைவாற்றலை வளர்க்கக்கூடியவர், மனத்துக்கு வந்து முக்கியமான ஒரு அதிபதியாக இந்த சந்திரன் வந்து ஆதிக்கம் செலுத்துகிறார். மனம் பிரச்சனைகள், மன விஷயங்களுக்கெல்லாம் இந்த சந்திரன் தான் மிக முக்கியமான காரணம். அதே மாதிரி மெமரி பவர் நாம் சொல்றோம் இல்லைங்களா, அந்த விஷயங்கள், அப்புறம் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற மன விகற்பங்கள், இதற்கெல்லாம் இந்த சந்திரன் வந்து அதிபதியாக இருக்கின்றார். அதே மாதிரி வளர்ப்பு, இரக்கம், இந்த குணங்களை எல்லாம் சந்திரன் வந்து கொண்டிருக்கின்றார். அப்ப இந்த தென்கிழக்கு மூலை நமக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் பொழுது என்ன நம்ம செய்யறோம் அப்படின்னா, இந்த சந்திரனுடைய அந்த தன்மைகள் எல்லாம் மாறுகிறது, புரியுதுங்களா? அப்ப சந்திரனுடைய தன்மை எப்படி மாறுது? அந்த தாயை போன்ற ஒரு இரக்க குணம், வளர்ப்பு குணம் எல்லாம் இருக்கின்ற அந்த அமைப்பு மாறுகிறது. அப்ப அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை ஏற்பட ஏற்படாமல் போகிறது. அப்புறம் அந்த குடும்பத்தில் அந்த வீட்டில் வாழுகின்ற நபர்களுக்கு நினைவாற்றல் இல்லாமல் ஞாபக மருதி போன்ற விஷயங்கள் எல்லாம் வருகிறது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் ஞாபக மருதி. அந்த ஞாபக மருதி இருந்தால் எவ்வளவு பிரச்சனை வரும் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்ப அந்த ஞாபக மருதியை உண்டாக்கும் இது விகல்பமான ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது, அதாவது தென்கிழக்கு மூலை பாதிக்கப்படும் பொழுது. அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா அந்த இரக்க குணம் வந்து இருக்காது அந்த வீட்டில் வாழுகின்ற நபர்களுக்கு. அப்ப இரக்க குணம் இல்லாத பொழுது உங்களுக்கு பல்வேறு வகையான பிரச்சனைகள் எல்லாம் அதன் மூலமாக வருகிறது. அடுத்தபடியாக உள்ளுணர்வுகள். உள்ளுணர்வுகள் வந்து எப்படி அப்படின்னா, உணர்வுகள் ஒரு பக்கம், உள்ளுணர்வுகள் அப்படிங்கும் பொழுது மனசுல எப்பயும் பாத்தீங்கன்னா ஒரு சஞ்சலம் இருந்து கொண்டே இருக்கும், புரியுதுங்களா? அந்த தென்கிழக்கு மூலை பாதிக்கப்பட்டார். ஏன்னா அந்த சந்திரனுடைய அந்த குணங்கள் எல்லாம் முற்றிலுமாக கெடுக்கப்படும், புரியுதுங்களா? அப்ப கெடுக்கப்படும் பொழுது என்னன்னா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. அப்ப உங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த சந்திரன் பாதிக்கப்படும் பொழுது இந்த மாதிரியான குடும்ப அமைதி கெடும், மன அமைதி கெடும். அப்புறம் அந்த குடும்பத்தில் இருக்கிறவர்களுடைய ஒரு இணக்கமற்ற ஒரு சூழல் உருவாகின்ற ஒரு வாய்ப்பை இந்த தென்கிழக்கு மூலை பாதிக்கப்படும் பொழுது ஏற்படுத்துகிறது, புரியுதுங்களா? அப்ப அந்த சந்திர பகவானுடைய ஆற்றலை அதிகப்படுத்துவதற்கு நாம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தென்கிழக்கு மூலையில என்னென்ன விஷயங்கள் நாம் வர வேண்டும் என்று சொல்கிறோமோ அதை வந்து சரியாக செய்ய வேண்டும். அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா தூய்மையை நம்ம வந்து பேண வேண்டும். தூய்மை, அதே மாதிரி தூய்மையான காற்று, அப்புறம் நீர்நிலைகள் போன்ற விஷயங்களை வந்து சரியாக அமைத்தல், இது மாதிரியான விஷயங்களை நாம் வந்து மேம்படுத்தும் பொழுது அந்த சந்திர பகவானுடைய விஷயங்கள் நமக்கு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுத்து அந்த குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்குமே ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்வை வந்து ஏற்படுத்தும். இதுதான் மிக மிக முக்கியமான விஷயம். அதுல இவ்வளவு விஷயம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா அக்னி பகவான். இந்த அக்னி பகவானுடைய தன்மை அப்படின்னு பார்க்கும் பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது நிதி, அதாவது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உடல் நலம், குடும்ப நலம், மனநலம், இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு முக்கியமான கிரகமாக, அதாவது முக்கியமான ஒரு விஷயமாக இந்த அக்னி பகவான் இருக்கிறார். இப்ப இந்த தென்கிழக்கு மூலையினுடைய அதிபதியாக, வாஸ்து அதிபதியாக இந்த அக்னி பகவான் இருக்கும் பொழுது அது பாதிக்கப்படும் பொழுது இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் பாதிக்கப்படும். புரியுதுங்களா? அப்ப ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியம் பார்த்தீங்கன்னா அந்த மனம். புரியுதுங்களா? அப்ப மன அமைதி வந்து முழுவதுமாக கெட்டுவிடும். அப்புறம் குடும்ப அமைதி, மன அமைதி இல்லை என்று சொன்னால் குடும்ப அமைதியே இருக்காது. அப்புறம் உடல் நலம் அதன் மூலமாக பாதிக்கப்பட்டு விடும். அப்புறம் பொருளாதார நெருக்கடிகளும் இதன் மூலமாக ஏற்படும். புரியுதுங்களா? அப்புறம் திருமணம் தடைபடுகின்ற ஒரு வாய்ப்புகள் கூட இதன் மூலமாக ஏற்படுகின்ற ஒரு தன்மை எல்லாம் இந்த அக்னி பகவான் ஆட்சி செய்கின்ற அந்த தென்கிழக்கு மூலை பாதிக்கப்படுவதால் ஏற்படும். அப்ப இந்த விஷயங்கள் எப்படி நாம பார்க்கணும் அப்படின்னா, பொதுவாகவே அந்த தென்கிழக்கு மூலை அப்படிங்கிறது குடும்பம் சார்ந்த ஒரு விஷயம், பணம் சார்ந்த விஷயம், அதே மாதிரி மகிழ்ச்சி சார்ந்த விஷயமாக இருக்கின்ற காரணத்தினால் அது நம்ம துல்லியமாக அந்த வாஸ்துவை நம்ம கடைபிடிக்க வேண்டும். புரியுதுங்களா? இப்ப சொன்ன விஷயங்களை நாம் வந்து கடைபிடித்தாலே போதுமானது. சரி, இந்த அக்னி அக்னி பகவான் அந்த ஆற்றலை, அது அக்னி பகவானுடைய தன்மையை அதிகப்படுத்துவதற்கு, அதனுடைய பலன்களை நாம் அதிகமாக பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த அந்த மூலையில் பார்த்தீங்கன்னா சமையலறையை நம்ம சரியாக அமைக்க வேண்டும். புரியுதுங்களா? அப்ப இந்த அக்னி பகவானுடைய ஆட்சி செலுத்துகிற அந்த போய் சமையலறை சமயமாக அமையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வீட்டில் எல்லாமே அந்த நேர்மறை ஆற்றல் வந்து சரிசமமாக பகிர்ந்தளிக்கப்படும். அப்ப அந்த சமையலறை சரியாக அமைந்தாலே இந்த அக்னி பகவான் மூலமாக அந்த நேர்மறை ஆற்றல் அந்த வீட்டில் உள்ள அனைத்து இடங்களுக்கும் இது பரவுகின்ற ஒரு வாய்ப்பு இந்த சமையலறை சரியாக அமைப்பதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதை நாம மேம்படுத்துவது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆஹ் பல்வேறு வகையான விஷயங்களை நாம் வந்து கடைபிடிக்கலாம். புரியுதுங்களா? அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அதாவது பொதுவாகவே அந்த சமையல் அறையை நாம் வந்து சுத்தமாக வைத்துக் கொள்வது, அப்புறம் நீர் தேங்காமல் அந்த சமையல் அறையில் பார்த்துக் கொள்வது, சுத்தமான காற்றை வந்து அந்த இடத்தில் உலா விடுவது, இது மாதிரி விஷயங்களை நாம் செய்யும் பொழுது அந்த அக்னி பகவானுடைய அந்த ஆற்றல் நேர்மறை பலன்கள் எல்லாம் நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. இதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு நாம் சொல்லும் பொழுது பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த அக்னி பகவானுடைய பலன்களை இப்ப நாம் சொல்லணும் இல்லைங்களா? பொருளாதார மேம்பாடு, மன அமைதி, குடும்ப அமைதி, திருமணம், இது மாதிரி விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா? இது எல்லாமே அனைத்துமே சரியாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. இது வந்து நேர்மறைய நேர்முகமான ஒரு பலன்கள். மறைமுகமாக என்ன கிடைக்கும் அப்படின்னா செல்வ செழிப்பு ஏற்படுங்க. அதே மாதிரி தேக வனப்பு ஏற்படும். அந்த வீட்டில் வாழுகின்ற அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொலிவு ஏற்படும். ஒரு அதாவது ஒரு மன தைரியம், ஒரு ஒரு பலம், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அந்த அக்னி பகவான் நாம கரெக்டா அந்த அதிபதியினுடைய பலன்களை பெறுவதற்கு இந்த மாதிரி விஷயங்களை மேம்படுத்திட்டீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து கிடைக்கும். புரியுதுங்களா? அப்ப அந்த தென்கிழக்கு மூலை இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு இருக்கிறது. புரியுதுங்களா? அப்ப அந்த தென்கிழக்கு மூலை சந்திரனும் அக்னி பகவானும் அந்த இடத்தில் இருக்கின்ற காரணத்தினால் இதெல்லாம் செய்யும் பொழுது நமக்கு நேர்மறை ஆற்றல் அதிகமாக கிடைக்கிறது அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா இதுல எப்படியெல்லாம் அந்த இடம் பாதிக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆஹ் வடகிழக்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு தென்மே தென்கிழக்கு மூலை சில பேர்த்துக்கு வந்து நீண்டு இருக்கிற மாதிரி கொஞ்சம் இழுத்து வர மாதிரிலாம் சில பேர் வச்சிருவாங்க. அது மாதிரி வைக்கிறது மிக மிக தவறான ஒரு விஷயம். ஏன்னா அது இந்த தென்கிழக்கு மூலை பாதிப்படைய செய்யக்கூடிய ஒரு விஷயமாக அது பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தெருக்குத்து. தெருக்கூத்து அப்படிங்கிறது நம்ம நிறைய பேசிட்டே போகலாம். அந்த தெருக்கூத்துல வந்து நல்ல விதமான ஒரு தெருக்கூத்து, கெட்ட தெருக்கூத்து அப்படின்னு இருக்கின்றது. இந்த தென்கிழக்கு மூலையில பொறுத்த வரையில் பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து கிழக்கு பகுதியில் உங்களுக்கு அந்த தெருவை தெருவானதோ அல்லது ரோடானதோ அந்த வீட்டை குத்தும் பொழுது உங்களுக்கு கெடுதலான பலன்களையே அது கொடுக்கிறது. அதாவது கிழக்கு அக்னியா என்று நாம் அதை சொல்லுவோம். அதே மாதிரி தெற்கு பகுதியில பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதியிலிருந்து வருகின்ற தெருக்கூத்து அல்லது அந்த ரோடு ரோடோ தெருவோ இருக்கின்ற அந்த குத்தானது உங்களுக்கு நல்ல பலன்களை தருகிறது என்று நாம் அதை சொல்கிறோம். அப்ப அந்த மாதிரி பிளாட் நம்ம வாங்கும் பொழுது அந்த தென்கிழக்கு மூலையில எந்த மாதிரியான தெருக்கூத்துகள் இருக்கிறது என்பதை பார்த்து வாங்க வேண்டும். இல்ல தெருக்கூத்து இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா கண்டிப்பா ஆஹ் தென்கிழக்கு மூலையில கிழக்கு பகுதியில தெருக்கூத்து வந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு கெடுதலான பலன்களை தரும். இந்த தெருக்கூத்து இருக்கும் பொழுது என்னன்னா அந்த வீட்டில் வாழுகின்ற பெண்களுக்கு வயிறு தொடர்பான நோய்கள் கூட வரவுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. அது மாதிரி வயிறு தொடர்பான நோய்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது கர்ப்பப்பை பிரச்சனை போன்ற விஷயங்கள், அதே மாதிரி வாரிசு தொடர்பான விஷயங்கள் எல்லாம் வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. அப்ப அந்த தெருக்கூத்து இல்லாமல் அந்த தென்கிழக்கு மூலை பாதிக்கப்படாமல் இருக்க நம்ம அதெல்லாம் ஏற்கனவே சொன்ன விஷயங்களை நாம செய்ய வேண்டும். புரியுதுங்களா? அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா, சரி இவ்வளவு விஷயம் நம்ம பேசுறோம், அந்த இடத்துல என்னென்ன விஷயங்களை நாம வர வர வைக்க வேண்டும் என்பது போன்ற விஷயங்களை நம்ம பார்க்கும் பொழுது பொதுவாகவே அந்த சமையலறையை ஒட்டி நம்ம ஏதாவது செய்யலாமா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆஹ் அந்த ஒட்டி சில பேர் ரூம்ஸ் எல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி ரூம்ஸ் எல்லாம் நம்ம வந்து போடக்கூடாதுங்க. ஏன்னா சமையலறைக்கு அப்புறம் அதை ஒட்டி நம்ம ரூம்ஸ் போட்டாலுமே அது மாதிரி ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனைகள் நாம் சொன்னோம் இல்லைங்களா, அது மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் தென்கிழக்கு மூலை அந்த பகுதியில் வந்து உங்களுக்கு காம்பவுண்டு நாம் போட்டுக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. காம்பவுண்டை ஒட்டி நம்ம வேற ரூம்ஸ் ஏதாவது போடணுமா இருந்துச்சுன்னா அது போடலாம். ஆனால் வீட்டை ஒட்டி நம்ம வந்து அந்த தென்கிழக்கு மூலையில வந்து நம்ம போடக்கூடாது. அடுத்தபடியாக நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இல்லை என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, இன்னும் பாதிப்புகள் அதிகமாக வரும் அப்படின்னா, பொதுவாகவே இந்த மனப்பிரச்சனை நாம சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த மனம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக வரும் பொழுது அதில் வீட்டில் இருக்கின்ற அந்த ஆண் வாரிசுகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதிகமாக மனம் கேளிக்கைகளில் ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. ரொம்ப ஜாலியா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, என்டர்டெயின்மெண்டா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி நினைக்கும் பொழுது எல்லாமே அவங்களுடைய உழைப்பு வந்து இல்லாமல், உழைப்பு உழைக்காமல் என்ன பண்ணுவாங்கன்னா சில மாதிரி அந்த கேளிக்கை விஷயங்கள், அதே மாதிரி இந்த மாதிரி மது மதுபான விஷயங்கள், அது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அவர்களை தொடர்புகளை ஏற்படுத்தி, அதே மாதிரி சூதாட்டம் போன்ற விஷயங்கள் கூட அவர்கள் ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. அப்ப அந்த சூதாட்டம் போன்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் ஈடுபடும் பொழுது ஆஹ் பண விரயம் நிறைய ஏற்படும். அப்ப பண விரயம் ஏற்படும். அப்ப இது.